வணக்கம் நண்பர்களே, welcome back to Iruttu Ullae. நான் உங்கள் LK. பொதுவா நம்ம எல்லாருக்கும் வீடுனா என்ன? அது ஒரு பாதுகாப்பு, ஒரு நிம்மதி, ஹோம் ஸ்வீட் ஹோம்னு சொல்லுவோம். ஆனா அதே வீடு நீ இங்க இருக்காத, வெளியே போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுவும் உங்க கையில ஒரு ரெண்டு மாச பச்சை குழந்தை இருக்கும்போது. இன்னைக்கு நாம டீகோட் பண்ண போறது ஒரு சினிமா கதை கிடையாது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரோட லைஃப்ல போன வாரம் நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட். சயின்ஸ் படி பார்க்க போனா ஃபேன் காத்து அடிச்சா கதவு தானா மூடணும். இதுதான் பிசிக்ஸ். ஆனா இங்க ஒரு கதவு ஃபேன் காத்தை எதிர்த்துக்கிட்டு வெளியே திறக்குது. யாரதுன்னு கேட்டா பதில் சொல்லாம மெயின் டோர்ல டமார் டமார் டமார்னு யாரோ தட்டுறாங்க. ஆனா வெளியே போய் பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட இல்ல. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? இது அமானுஷ்யமா இல்ல மனப்பிரமையா? வாங்க Iruttu Ullae போய் தேடலாம். First let's look at the facts. பாதிக்கப்பட்ட குடும்பம் ரொம்பவே நார்மலான ஒரு ஃபேமிலி. கணவன் மனைவி, அவங்களுக்கு திருமணமாகி சில வருஷம் ஆச்சு. இப்போதான் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. கரெக்டா ரெண்டு மாசம் ஆகுது. குழந்தை பிறந்த ராசி ஒரு புது அபார்ட்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆகலாம்னு முடிவு பண்றாங்க. வீடு பார்க்க ரொம்ப நீட் அண்ட் கிளீன், எந்த விதமான வில்லங்கமும் இல்லாத வீடு. பார்க்கறப்போ வாவ்னு சொல்ல வைக்கிற ஒரு அபார்ட்மெண்ட். ஆரம்பத்துல எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரான சில நாட்கள்லயே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விசித்திரமான மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. இங்கேதான் நாம ஒரு விஷயத்த நோட் பண்ணணும், சைக்கலாஜிக்கல் ட்ரிகர். அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதே இல்லையா, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் கப்பிள். ஆனா புது வீட்டுக்கு வந்ததும் காரணமே இல்லாத சண்டைகள், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய வாக்குவாதம், ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த வீடு முழுக்க பரவி இருக்கிறத அவங்க உணர்றாங்க. பொதுவா புது இடத்துக்கு மாறும்போது வர்ற ரீலொகேஷன் ஸ்ட்ரெஸ்னு இதை நாம ஒதுக்கிடலாம். ஆனா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் இது மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, வேற ஏதோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இங்க வேலை செய்யுதுங்கிறத காட்டுது. அமானுஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற ஒரு வார்த்தை, ஷேடோ பீப்புள், அதாவது நிழல் மனிதர்கள். நம்ம நண்பரோட மனைவி ஒரு நாள் ராத்திரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பாக்குறாங்க. ஒரு ரூம்ல இருந்து ஒரு சின்ன பொண்ணோட உருவம் ஓடி வருது. அடுத்த நிமிஷம் மறைஞ்சு போகுது. சரி, பெண்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் வர்ற பயமா இருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனா அவரோட கணவர், அவரு ரொம்ப போல்டான கேரக்டர், பேயெல்லாம் சும்மா டிராமான்னு சொல்றவரு. அவர் ஒரு நாள் ஹால்வேல எதை பாக்குறாரு தெரியுமா? அந்த சின்ன பொண்ணு இல்ல, ஒரு ஆறடி உயரமுள்ள டால் shadow man, ஒரு பெரிய கருப்பு உருவம் நடந்து போறத அவர் தெளிவா பாக்குறாரு. அத பார்த்ததும் அவருக்கு உடம்புல இருக்கிற முடிகளெல்லாம் குத்திட்டு நிக்குது, கூஸ்பம்ஸ் வருது. இப்போ கேள்வி என்னன்னா, ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்துல எப்படி ஹாலுசினேஷன் வரும்? அதுவும் வெவ்வேறு உருவங்கள்.
இப்போ நான் சொல்ல போற பாயிண்ட் தான் இந்த கேஸோட turning point. Let's talk science. அவங்க பெட்ரூம்ல சீலிங் ஃபேன் ஃபுல் ஸ்பீட்ல ஓடுது. பெட்ரூம் கதவு தாழ்பால் போடல. இப்போ இயற்பியல் விதிப்படி காற்று உள்ளிருந்து வெளியே அடிக்கும்போது அந்த பிரஷர்ல கதவு வேகமா மூடணும். ஆனா அன்னைக்கு ராத்திரி நடந்தது டோட்டலி ஆப்போசிட். ஃபேன் காத்து முகத்துல அடிக்குது, ஆனா கதவு அந்த காற்றழுத்தத்தை மீறி அகெயின்ஸ்ட் the force மெதுவா வெளியே நோக்கி திறக்குது. நானும் யோசிச்சேன், ஒருவேளை வீட்ல வளர்க்குற பூனை தள்ளி இருக்குமோன்னு. ஆனா அந்த பூனை அந்த நேரத்துல பாத்ரூம்ல இருந்து வெளியே வருது. அது கதவு பக்கமே போகல. அப்போ காற்ற மீறி ஒரு கதவை திறக்கக்கூடிய அந்த விசை எங்கிருந்து வந்துச்சு? கண்ணுக்கு தெரியாத யாரோ கைப்பிடிய பிடிச்சு திறந்திருக்காங்களா? விஷயம் இதோட முடியல. ஆடிட்டரி ஹாலுசினேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லாத சத்தம் கேட்கிறது. கணவர் கிச்சன்ல இருக்காரு. காது பக்கத்துல யாரோ தெளிவா பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. மனைவி தான் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சு போனா அவங்க பெட்ரூம்ல இருக்காங்க. நான் கூப்பிடவே இல்லையேன்னு சொல்றாங்க. இன்னொரு நாள் ஹால்ல எல்லாரும் இருக்கும்போது பெட்ரூம்ல இருந்து ஒரு பாக்ஸ் தானா கீழே விழுது. காத்து இல்ல, ஜன்னல் திறக்கல. ஒரு பொருள் தானா நகருதுன்னா அதை நகர்த்தினது யாரு? இங்கதான் அந்த பெற்றோருக்கு பயம் வருது. தனக்காக இல்ல, அந்த ரெண்டு மாச குழந்தைக்காக. இனிமே பொறுக்க முடியாதுன்னு முடிவு பண்றாங்க. அந்த தைரியத்துல கண்ணுக்கு தெரியாத அந்த உருவத்தை பார்த்து கத்துறாங்க. எங்களை விட்டு போயிரு, ப்ளீஸ், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, வெளியே போ அப்படின்னு சத்தமா சொல்றாங்க. அடுத்த செகண்ட், லிட்ரலி அடுத்த செகண்ட், அவங்க வீட்டு மெயின் டோர்ல டமார் டமார் டமார்னு ஒரே சத்தம். பேய் அறைஞ்ச மாதிரி உறைஞ்சு போறாங்க. மணி ராத்திரி. காரிடார்ல ஆள் நடமாட்டமே இல்ல. ஓடி போய் லென்ஸ் வழியா பாக்குறாங்க. கதவை திறக்கறாங்க. வெளியே யாருமே இல்ல. Guys, this is the scary part. இவங்க வெளியே போன்னு சொன்னதுக்கு அந்த சக்தி கதவை தட்டி நீங்க தான் வெளியே போகணும்னு சொன்ன மாதிரி இல்ல. உள்ளேயும் இருக்க முடியல, வெளியேவும் போக முடியல. என்ன ஒரு கொடுமையான சிச்சுவேஷன். கடைசியா அவங்க எடுத்த முடிவு எஸ்கேப். குழந்தை முக்கியம், உயிர் முக்கியம்னு அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இப்போ வேற இடத்துல தங்கியிருக்காங்க. அந்த அமானுஷ்யம் என்னன்னு தெரியல, ஆனா அது ஆபத்தானதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. Iruttu Ullae பார்வையில இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கலாம், அல்லது இவங்க மன அழுத்தம் ஒரு poltergeist ஆக்டிவிட்டியா மாறி இருக்கலாம். ஆனா அந்த மெயின் டோர் தட்டின சத்தம், அதுக்கு நம்ம கிட்ட சயின்டிபிக் பதிலே இல்ல. இதே மாதிரி உங்க லைஃப்ல, குறிப்பா புது வீட்டுக்கு போனப்போ ஏதாச்சும் அமானுஷ்யமா நடந்திருக்கா? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க கதையையும் நாம டீகோட் பண்ணுவோம். புது வீட்டுக்கு போறவங்க ஜாக்கிரதை. வீட்டுச் சுவர்களுக்கு காது மட்டும் இல்ல, அதுக்கு நினைவுகளும் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Iruttu Ullae சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் LK. அடுத்த வீடியோல இன்னொரு மர்மத்தோட சந்திக்கிறேன். பாய்.